நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்பான ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தாங்க பாக்குறோம். 3 பீஸ் செட் ஆலியா குர்த்திஸ், அந்த மாதிரி செட் ஆஃப் குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 850 ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வித்தின் தமிழ்நாடுல. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிரும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதிர்பவனுக்கு straight opposite 5 corner to Ukkadam road. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறோம். ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கு. கிளியரன்ஸ் சேலுங்கிறதுனால சில பீஸ்ல சில சைஸஸ் தான் அவைலபிளாக இருக்கும். ஸோ சைஸஸை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. சூப்பர்பான டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. சீக்கிரமா வாங்க வீடியோக்குள்ள. வியர் பண்ணி இருக்கிற ரொம்பவே பிரிட்டியான ட்ரெஸ்ஸுங்க. ரொம்பவே சூப்பர்பான ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ். இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு ஹக்கோபா மெட்டீரியல் விசித்ரா சில்க் வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. ஸ்லீவ்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா ஹக்கோபா மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஸ்டைலிஷான பேட்டர்ன், பேனல் கட்டிங்ல கொடுத்துருக்கோம். அம்பர்லா கட்டிங் மாதிரியே வரும். செம்ம சூப்பர்பான டிசைன். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். இதுலயே பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற same maroonish red colour combination S to XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 799 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 799 ஃப்ரீ ஷிப்பிங்ல அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு டிசைன் சூப்பர் ட்ரெண்டிங்கான collection, 3 piece set of kurtis Alia கட்ல. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பீஸ், சாரி, சிங்கிள் பீஸ் கூட நீங்க ஃப்ரீ ஷிப்பிங் வித்தின் தமிழ்நாடுல வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா muslin cloth, rayon cloth, georgette material, அந்த மாதிரி விதவிதமான மெட்டீரியலுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டாப் வித் பேண்ட், இதுல ஷால் வராது. Just 850 free shipping. So இது எல்லாமே சூப்பர்பான டிசைன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோல எல்லாமே 850 ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வித் பாத்தீங்கன்னா பேண்ட். ஸோ செம்ம ஸ்டைலிஷான பேண்ட் கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா லக்னோ பேட்டர்லயுமே அவைலபிளா இருக்கு. லக்னோ டிசைன். ஸோ வித விதமான கலெக்ஷன், சூப்பர்பான டிசைன். அதுவும் இந்த ஒரு காம்பினேஷன்ஸ்லாம் இந்த மாதிரி ஆப்பிள் கட்டிங், இது கட்டிங்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு மாதிரி பஞ்சாபி டைப்லலாம் வியர் பண்ணுவாங்களா அந்த மாதிரி டைப்ல வித் பேண்ட் ஷால். சூப்பர் ஸ்டைலிஷான கலெக்ஷன். 2.5 மீட்டர் ஷாலுமே வரும். ஜஸ்ட் 850. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆலியா கட் அவுட் இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்க பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கோம். S to XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஆனா சில சைசஸ்ல மட்டும் தான், சில பீசஸ்ல மட்டும் பாத்தீங்கன்னா சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பான design, pant shawl, palazzo set with Alia cut collection, just 850 free ஷிப்பிங்ல purchase. 850 free shipping. ஏன்னா இதுல லிமிடெட் சைசஸ் தான் இருக்கும். டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் இதெல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா தான் இருக்கும். ஸோ இந்த சைசஸ், ஸோ நீங்க என்ன சைஸோ மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எல்லாமே செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே சூப்பர்பான ஒரு மஸ்லின் கிளாத்ல ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன் வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 850.
Free shipping. ஏன்னா இந்த பிரைஸ் பாயிண்ட்ல எங்கேயுமே நீங்க வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா கிளாத் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். ஜஸ்ட் 850 ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Top, pant with shawl collection, செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா 850 free shipping. Set of collection muslin கிளாத்ல கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பர்பான டிசைன், 850 ஃப்ரீ ஷிப்பிங். இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் சைசஸ் தான். இதுல எல்லாம் maximum M sizes, L sizes இந்த மாதிரி தான் அவைலபிளா இருக்கும். ஸோ சைசஸை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா சைசஸ் லிமிட்டடாக தாங்க இருக்கு. ஸோ எகெயின் சொல்றேன், டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் சைஸ் எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஏதோ ரெண்டு மூணு பீசஸ்ல மட்டும்தான் சைசஸ் இருக்கும். ஸோ சைசஸை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. Just 850 offer price. 850 free ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர்பான டிசைன். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சராரா பேண்ட்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ சூப்பர்பான எலிகண்டான காம்பினேஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். டாப்பு ஷால்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் 850 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. சூப்பர்பான டிசைன், கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு லைட் கலர் சார்ட்ஸ்ல இவ்வளோ சூப்பர்பான டிசைன்ஸ் எல்லாமே எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா அதுவும் 850 செட் ஆஃப் கலெக்ஷன்ஸே உங்களுக்கு 850, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். ஏன்னா 999, 1100க்கு எல்லாமே சேல் பண்ண இந்த ஆஃபர். இது எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர்பான டிசைன். ஸோ எலிகண்டான பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு சராரா பேண்ட் கொடுத்துருக்கோம் வித் ஷால். சூப்பர்பான pattern, just 850 free shipping. So இதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பிளாக் கலர் காம்பினேஷன். இதெல்லாமே அல்டிமேட்டான design. Just 850 free shipping. Pant, shawl, top இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர்பான காம்பினேஷன்ஸ். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல ரொம்ப எலிகண்டான காம்பினேஷன். இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் இந்த மாதிரி ஜிக்ஸாக்லயே பாத்தீங்கன்னா ஷால். சூப்பர்பான டிசைன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு வைப்ரண்ட் எல்லோ கலர் காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா இதுல எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ சூப்பர்பான டிசைன், எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 850 ஃப்ரீ ஷிப்பிங். சில பீசஸ்ல சில சைசஸ் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ நான் எஸ் டு டபுள் எக்ஸ்எல்னு போட்டுறேன். ஆனா நீங்க சைசஸை மட்டும் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் 850 ஃப்ரீ ஷிப்பிங். செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். ஒவ்வொரு டிசைனுமே பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கும். செம்ம கிளாஸியான Dress. 850 free ஷிப்பிங்க்கு செம்ம ஒர்த்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அதே பஞ்சாபி டைப்ல பாத்தீங்கன்னா பிளாக் கலர் பார்த்தோம். அதுலயே பாத்தீங்கன்னா இப்போ வைன் கலர் காம்பினேஷனுமே அவைலபிளா இருக்கு வித் பேண்ட் ஷால் கலெக்ஷன். செம்ம சூப்பர்பான டிசைன். ஜஸ்ட் 850 தான் பிரைஸ் பண்ணி. நீங்க இப்ப பாக்குறதே பாத்தீங்கன்னா இப்ப பாக்குற சைஸ் எஸ் சைஸ்ல தான் பாக்குறீங்க. லிமிடெட் சைசஸ் மட்டும்தாங்க.
ஸ்டைலிஷான குர்த்திஸ், எலிகண்டான பேட்டர்ன். இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட் சூப்பர் லைக்ரா, சாரி, லக்னோ பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கோம். செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ஓப்பன் டைப்ல சூப்பர்பான டிசைன் வித் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட் ஷாப். இதெல்லாம் மஸ்லின் கிளாத், ரொம்ப சூப்பர்பான ஜார்ஜெட் கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டிசைன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம் சைஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஸோ எஸ், எம் ரெண்டு சைசஸ் மட்டும் தான். சின்ன சைசஸ் எஸ், எம் ரெண்டு சைசஸ் அவைலபிளா இருக்கு. Just 850 free shipping. So அதுலயே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு blue colour combination. So sizes லிமிட்டடா தாங்க இருக்கு. எகெயின் சொல்லிடுறேன், சைசஸ் லிமிட்டெட் மட்டும்தான். சூப்பர்பான டிசைன், ஜஸ்ட் 850 ஃப்ரீ. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற இந்த ஒரு காம்பினேஷன் பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரில் வச்சு மஸ்லின் ஜார்ஜெட் கிளாத்ல கொடுத்துருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு pant shawl set of collections just 899 free ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு yellow colour, light yellow colour. So வீடியோல கலெக்ஷன்ஸ் காமிச்சிறேன், அந்த கலர்ஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. சைசஸ்மே லிமிட்டடா தான் இருக்கு. நைரா கட்ல உங்களுக்கு இந்த மாதிரி டாப், செம்ம ஸ்டைலிஷான dress, just 899 free shipping. So இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ், ஸோ பிங்க் கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. அதுக்கு ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்டான இந்த ஒரு கலர் காம்பினேஷன். செம்ம ஸ்டைலிஷான Dress, just 899 free shipping மட்டும்தாங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.